அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் ஏடிஎஸ்பி ஆட்டோ டிரைவர் சமூக போராளி மற்றும் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கத்தின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர் we Pandidurai. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த 3 நாட்களாக திருவான்மியூரில் ஒரு பெண்ணை அபசமாக பேசி கைதான ஓட்டுநர் பற்றி அதற்குண்டான வீடியோ. அது என் வாயால் சொல்கிறத விட அது அவர் வாயாலேயே சொல்லுவார். ரெண்டாவது, அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரியும், இவர் பேசினது மட்டும்தான் தப்பு. அதாவது ஆபாச வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். அவர் தமிழில் சொல்லிட்டாரு, அந்த பெண் இங்கிலீஷில் சொல்லிட்டாங்க. பர்கர், ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநரும் பர்கர், இங்கிலீஷில் சொன்னால் பிச்சைக்காரன். எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது, அது பர்கரோ பெர்கரோ ஓகேங்களா. ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநரும் பிச்சைக்காரன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. ஒட்டுமொத்த இதையும் தப்பாக பேசிட்டாங்க. ரெண்டாவது, ஸ்டூபிட் அப்படின்னாக்கா முட்டாள் அப்படின்ற அர்த்தம். அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அவர் ஆதங்கப்பட்டு அவர் திட்டிட்டார். அதை ஒட்டுமொத்த மீடியாக்காரனும் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு தப்பு பண்ணாக்கா ஒட்டுமொத்த மீடியாக்காரனும் பப்ளிசிட்டி பண்ணுறது தான் அவனுக்கு வேலை. ஏன்னா ஆட்டோ தொழிலை கார்பரேட் கம்பெனிக்காரங்க கூட சேர்ந்து ஆட்டோ தொழிலை அழிக்கணும். அதுதான் ஒட்டுமொத்த மீடியாக்காரனோட வேலையும். அதுதான். மக்கள் பிரச்சனை எவ்வளையோ இருக்குது, அதெல்லாம் பற்றி எதுவும் கண்டுக்கவே மாட்டாங்க. இதுவும் மக்கள் பிரச்சனை தான், இருந்தாலும் இது ஒரு தொழிலாளி, அந்த குறிப்பிட்ட ஒரு தொழிலாளியை மட்டும் வச்சு செய்ன்னு செய்வாங்க. இன்றைக்கி ஆட்டோ தொழிலாளி மட்டும் வச்சு எல்லா மீடியாக்காரனும் செய்கிறாங்க. யார் பக்கத்து தப்பு யார் பக்கத்து நியாயம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே கிடையாது. கேட்டால் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ரொம்ப கேவலமாக இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் வேணாம், அதை விட்டுருங்க. இல்லை, அந்த வீடியோவை அவரே அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை ஆரம்பத்துலேருந்து அவர் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அவரே சொல்லுவார். அதை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இவர் தான் வந்து பால்பாண்டி. அதாவது திருவான்மியூரில் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு பிரச்சனை. அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை இப்போ அவர் வாயாலேயே சொல்லுவார், கேட்டுக்கோங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு உங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும்?
முதல்ல இதை பார்க்குற எல்லாருக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தவறு செய்யலைன்றதை தெரியப்படுத்தி எனக்கு ஆதரவாக இருந்த இந்த வீடியோவில் முன்ன அந்த எனக்கு எதிர்தரப்பாக இருந்த வீடியோ போட்ட அந்த வீடியோவிலையும் எனக்கு ஆதரவு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு முதற்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் பால் பாண்டி. அங்கே நடந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் 6 மணி 5:45 இருக்கும். அந்த 5:45 டைமில் நான் வந்து அந்த அம்மாவுடைய டியூட்டியை வந்து எடுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனேன். எனக்கு முன்னதாகவே 2 ஆட்டோ ஓட்டுநர்கள் அதை எடுத்து அதை கேன்சல் பண்ணியிருப்பாங்க மகளிர் டியூட்டிக்கு.
ஃபஸ்ட்டு அந்த அம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி, நான் மேடம் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கணும்,
மைக் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கணும்.
ஒரு பக்கத்தில் அவங்க எங்கே இருக்காங்க என்னன்றதை விசாரிக்கிறதுக்காக நான் கேட்டேன். நான் முதல் கேட்ட கேள்விக்கு அவங்க எனக்கு கொடுத்த ஆன்சர் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது உண்மையை தவிர வேறு எந்த வார்த்தையும் பேசணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் அதில் ஒன்றும் பெருசாக அள்ளி கட்டிட்டு போகிறதில்ல. இதில் ஒரு முக்கியத்துவமான விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இருந்து அடிப்படையிலேருந்து கடைசி வரைக்குமே சொல்லிடுறேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி, மேடம் நான் ராபிடோ டிரைவர் பேசுகிறேன் மேடம், வணக்கம்னு சொன்னேன். சாரி சாரின்னு ரெண்டு தடவை சொல்லிவிட்டு மூணாவது தடவை, ma'am which language your speech better ma'am அப்படின்னு கேட்டேன். Telugu or Tamil, more English, which language is better ma'am? English speech is better அப்படின்னு சொன்னாங்க. ஆ ma'am, tell me ma'am where are you அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, I am in the location, don't argue with me, came my location. Okay ma'am, I am on the way அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். ஸ்பாட்டுக்கு போனோடனே அந்த அம்மா வண்டியில் ஏறுறாங்க. வண்டியில் ஏறும்போது அந்த இடத்துல நான் சொன்னேன், ma'am I am coming from 2 kilometres before empty, you are a first duty, you give me 10-20 rupees extra ma'am. நான் கேட்டது உண்மை தான். ஃபஸ்ட்டு கேட்டேன். No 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 no, I will no argue, I will give only for Rapido money only. நான் சரி, இதில் ராபிடோவுக்கு எதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், அது எவ்வளோ காட்டுதுன்னு அந்த அம்மாட்ட கேட்டுடலாமே, அந்த பணத்தை உங்களை டியூட்டியை கேன்சல் பண்ணிவிட்டு பிக்கப் பண்ணிட்டு கூட போயிடலான்ட்டு அந்த அம்மாட்ட நான் கேட்டேன். எவ்வளோமான்னு கேட்டேன். 130 ருபீஸ் சார்ஜஸ்ன்னு சொன்னாங்க. இன்னும் இந்த அம்மா போய் சொல்கிறாங்க, நம்ம எடுக்கும்போது 155 ரூபா 160 ரூபா காமிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிபி சொல்லுங்கம்மான்னு சொல்லி ஓடிபி இது பண்ணிக்கிட்டேன். ஓடிபி இப்போ பாஸ்வேர்டை போட்டு மூவ் பண்ணி போகும்போது வழியில் எந்த பேச்சுவார்த்தை எதுவும் கிடையாது. அவங்க அந்த அம்மாவும் என்கிட்ட பேடிஎம் இருக்குன்னு தான் சொன்னாங்களே தவிர ஜிபே இருக்குது, கூகுள் பே பண்ணுறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அவங்க அந்த பணம் எதுவும் கொடுக்கல. அந்த பணத்துக்கு என்கிட்ட 200 ரூபாயா இருக்குது, சில்லறை வாங்குங்க தம்பின்னு சொல்லலை, எதுவுமே அதை பற்றி பேசலை. 2 லேடிஸ் வந்தாங்க. வந்ததில் ஒரு லேடி அவங்க தோளில் கை போட்ட மாதிரி தான் எனக்கு வீடியோ எடுத்திருக்காங்க. அவங்க தோளில் கை போட்டிருந்தாங்க, நான் வீடியோ எடுக்கிறாங்கன்றது எனக்கு தெரியலை. அந்த அம்மாட்ட வந்து நான் இறங்கும்போது, மேடம் 163 காட்டுது மேடம் அப்படின்னு நான் காமிச்சேன். Okay, I will give money அப்படின்னாங்க. சரி மேடம் நானும் சொல்லிவிட்டு கிவ் மீ மேம்னா, you are use for Paytm கேட்டாங்க. No ma'am, I have GPay PhonePe அப்படின்னா. Oh, I don't know PhonePe, I don't know GPay, I will give cash அப்படின்னா. Okay ma'am, you give me. ஏறும்போது சொன்ன வார்த்தை மீட்டர் காசை மட்டும்தான் தருவேன்னு தான் சொன்னாங்க. இந்த வார்த்தையை தெளிவாக சொன்னாங்க. அப்போவே நான் அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணிடக்கூடாது, எதுவும் தேவையில்லாத கூட நம்ம தலையிட வேணான்ற ஒரே நோக்கோட நான் அந்த இடத்துல இறக்கி விட்டுட்டு, ஒரு ஷாப்புன்னு எதுவும் கிடையாது, எல்லோரும் வாக்கிங் வந்தவங்க, காலையில் ஏர்லி மார்னிங் எல்லோரும் வாக்கிங் வந்தவங்க, அவங்கள ஒரு ஒருத்தவங்களா மறைச்சி நான் 200 ரூபா சில்லறை கேட்க முடியுமா?
கேட்க முடியாத இடம். அந்த அம்மாட்ட கேட்டது, மேம் I want money, நீங்கள் எனக்கு சில்லறையாக கொடுத்துருங்க, இல்லைன்னா என்கிட்ட சேஞ்ச் இல்லை மேம்னு சொன்னேன். All Tamil people same auto பீப்புள்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை சொன்ன உடனே நான் சொன்னேன், ma'am you don't decided Tamil people ma'am அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நீங்கள் எங்களை பற்றி நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வார்த்தை சொன்னோடனே all beggar persons take me அப்படின்னு பணத்தை அப்படி நீட்டினாங்க. அந்த அப்போ தான் அந்த அம்மா வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்ச இடம் என்னை ரொம்ப கொலவெறி ஆக்கிற மாதிரி, என்னை பெக்கர் பீப்புள்னு அது தமிழ்காரன்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு ஒரு ஆத்திரமாக வந்துருச்சு. நான் 30 ஆண்டா அங்கே வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு அநாகரிக செயலையும் நான் ஈடுபட்டதில்லை, எந்த இதுலேயும் ஒரு வம்பு வழக்கு போனதும் கிடையாது. அந்த அம்மா பெக்கர் பீப்புள்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்பவே அளவுக்கு அதிகமான கோபம் வந்துருச்சு. அப்போ நான் அந்த அம்மாட்ட மறுபடியும் என் பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். பணத்தை கொடுங்கன்னு மறுபடியும் அந்த அம்மா வந்து என்னை வந்து ஸ்டூப்பிட் அவனு திட்டினாங்க. திட்ட எனக்கு இன்னுமே கோபம் அதிகமாகிடுச்சு. இவங்க இது வரைக்கும் நடந்த விஷயத்தை அப்படியே எடிட் பண்ணி கட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து அந்த அம்மாவை நான் திட்டுறதை மட்டும் அவங்க ட்விட்டரில் பதிவு போட்டிருக்காங்க. அதை காரணமாக வச்சு இன்னைக்கு வண்டி போலீஸ்காரங்க யாரும் என்னை எந்த தவறுதலாக என்னை சீண்டலை, என்னை அடிக்கலை, விசாரணைக்கு கூப்பிட்டு போனாங்க. வண்டியில் நம்பர் பிளேட் இல்லாமல் இருந்தது. காரணம், என் வண்டி எஃப்சிக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் நான் ஓட்டின ஐடி பால் பாண்டின்ற டிரைவர் என் ஐடி தான். அந்த ஐடி என்னோட இன்னொரு வாகனத்தோட ஐடி. நான் இன்னொரு வண்டியும் வச்சிருக்கேன் ஆட்டோ. அந்த ஆட்டோவும் என்னோட ஆட்டோ தான். உயர்திரு ஆய்வாளர், இங்கே திருவான்மியூர் ஆய்வாளர், தகுதிக்குரிய மனிதர். நான் பார்த்த எத்தனையோ ஆய்வாளர்கள் பார்த்துருக்கேன். தகுதிக்குரியவர். ரொம்ப மரியாதையாக ஸ்டேஷனில் வந்து வச்சு உட்கார வச்சுட்டு நான் என்ன வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை அது இல்லைன்னும் போது கொஞ்சம் கோபமாக ஆத்திரமாக ரொம்ப அவருடைய ஒரு போலீஸ்காரங்களுக்கு உரிய அந்த ஒரு பாதையில் என்னை முதல்ல விசாரணை, அந்த முதல் விசாரணையில் விசாரணை செஞ்சார். நான் நடந்த விஷயங்களை சொன்னேன். அப்போ நான் சொல்லும்போது அதை அவர் தன்மையாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வண்டி ஓனர், ஆர்சி புக்கில் இருக்கிற ஓனரை கண்டுபிடிச்சி அவரை அங்கே ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாரு. வந்த இடத்துல சார் நான் பால் பாண்டி வண்டியை விற்பனை செஞ்சுட்டேன்னு அவங்கள முறைப்படுத்திடுறாங்க. அப்போ அடுத்த கட்ட நகர்வாக ஐடி இருக்கிறத வந்து விசாரணை பண்ணுறாங்க. ஐடியை விசாரணை பண்ணும்போது அந்த ஐடி பால் பாண்டின்ற என் பேர்லேயே இருந்துருது. மீட்டர் கட்டணம் எவ்வளோப்பான்னு கேட்குறாரு, அதையும் பார்த்துடுறாரு. அது எல்லாம் பரிசீலனை பண்ணி எல்லாமே அவன் உண்மையானவன் தவறானவன் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுட்டு வழக்கு பதிவு பண்ணலாப்பா, இது வந்து ஒரு சின்னதாக கூட செஞ்சு ஒன்றா எங்களால் அனுப்ப முடியும், இது மீடியாவில் போயிடுச்சு, டிவியில் வந்துருச்சு, ரொம்ப இது வந்து நாங்கள் இது செய்ய முடியாது, அதனால நீங்கள் அவதூறாக பேசின வார்த்தைகள் உண்மை தானே, அந்த அவதூறான வார்த்தைகளை வந்து நான் மென்ஷன் பண்ணி நான் சின்னதாக ஒரு பெயிலபிள் செக்ஷன் உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன்பா, உன்னை விசாரணை செஞ்சதில் நீ எங்கே நீ குற்றம் பண்ண மாதிரி தெரியல, நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக இருக்கு, நல்லபடியாக வண்டியை ஓட்டு, நல்லா பாருங்கள், தொழிலை நல்லா செய்யுங்கன்னு என்னை என்கரேஜ் பண்ணார் இன்ஸ்பெக்டர். அதை செஞ்சு கொடுத்துட்டு அங்கே இருக்கிற காவல்துறையில் மற்ற அதிகாரிகள்லாம் யாருமே எனக்கு அந்த திருவான்மியூர் ஸ்டேஷனில் இருந்த எல்லா அதிகாரிகளுமே வணக்கத்துக்குரியவங்க, எல்லாரும் மரியாதைக்குரியவங்க. அவங்க எனக்கு நல்லபடியாக பார்த்துட்டு பரவாயில்லப்பா பால் பாண்டி, நீயாப்பா அப்படி நீ பண்ணியிருக்க மாட்டேன் நாங்களாம் சொல்லிட்டோம். அந்த அம்மா போட்ட ட்வீட்டை பார்த்துட்டு மேல்மட்ட உயர்மட்ட அதிகாரிகள்லாம் பார்த்துட்டாங்க. உயர்மட்ட அதிகாரிகள் பார்த்து என்னவோ ஏதோ பெரிய தவறு பண்ணி நடந்துருச்சு, அவன் வண்டியில் நம்பர் பிளேட் வரலாமல் இருந்திருக்கான் அப்படின் போது இது யாராக இருந்தாலும் வரக்கூடிய பிரச்சனை தான். ஒரு பப்ளிக்கில் ஓடக்கூடிய வண்டியில் நம்பர் பிளேட் இல்லாமல் இருக்கும்போது இது எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான். நான் அந்த வண்டியை திருவான்மியூர் தாண்டி எங்கேயும் போகலை. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுருந்தேன். இந்த சவாரி எடுத்தேன். 1.5 கிலோமீட்டர் தூரம். காலையில் 10 மணிக்கு தான் எனக்கு நம்பர் ஒட்டுறதுக்கு அனுமதி வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டிக்கர் கடைக்காரருக்கு அது தெரியும். ஆன்லைன் ஆயிடுச்சுன்னா வண்டி ஆர்சி புக்கெல்லாம் கொண்டுட்டு வாங்கினேன்னு முதல் நாள் போய் ஒட்ட சொன்னதுக்கு ஒட்ட மாட்டேன்ட்டார். மறுநாள் நீங்கள் ஆர்சி புக் ஜெராக்ஸ் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் நம்பர் பிளேட்டை ஒட்டி தரேனே அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாரு. இந்த சூழ்நிலையில் அவர் சாரு ஆய்வாளர் சார் என்னை 3 வழக்கு நான் 3 வழக்கு 4 வழக்கை பதிவு பண்ணி அனுப்பிச்சி விட்டார். போன இடத்துல என்னை வந்து அதாவது
அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம் பேசுங்க பேசுங்க.
இந்த மாதிரி எனக்கு ஒரு எஸ்ஐ சாரும் அவரோட சேர்ந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் சாரும் என்னை வந்து ரிமாண்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் நீதிபதி ஐயா முன்னால் ஆஜர் பண்ணும்போது நடந்த விஷயங்களை நீதிபதி ஐயா கேட்டாங்க. கேட்ட இடத்துல நானும் விஷயத்தை சொல்லிட்டேன். ஐயா பார்த்துட்டு இதில் எங்கே இந்த பையன் என்னப்பா ஆட்டோ டிரைவர்ஸ் இந்த மாதிரி அப்படின்னு என்னை விசாரிக்கிறாங்க. நடந்த விஷயத்தை பூரா அவங்ககிட்ட சொல்கிறேன். ஐயா பார்த்துட்டு ஐயா அந்த வீடியோவை கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கே இருக்கிற வழக்கோட தன்மைகளை எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. அதில் ஏதோ ஒரு செக்ஷன் ஏதோ ஒரு குற்றம் ஏதோ இதில் எங்கப்பா அந்த செக்ஷனுக்கான பாதையே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போலீஸார்கிட்ட அவங்க பேசிக்கிறாங்க. பேசிட்டு தம்பி ஒன்று மேலே குற்றம் இருக்குது இல்லைன்றது அது அப்புறம் பரிசீலிப்பாங்க, நான் உங்களுக்கு முன்ஜாமீன் தரேன், பப்ளிக்கில் வண்டி ஓட்டுறீங்க, நீங்கள் குற்றம் ஓட்டுறவர்னு உண்மையை சொல்கிறீங்க, தன்மையாக பேசுகிறீங்க, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறத ஆட்டோ ஓட்டுநர் குறைக்கணும். அடுத்த கட்ட நகர்வாக ஆட்டோ ஓட்டுநர் நீங்கள் ஒருத்தர் தவறு செஞ்சீங்கன்னா ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநருக்கும் கெட்ட பேர் வரும். அதனால நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு உங்கள் சொந்த ஜாமீனில் உங்களை அனுப்புகிறேன். திங்கக்கிழமை காலையில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க, சூருட்டி நிறுத்தி உங்களை ஜாமீனில் எடுத்துக்கங்கன்னு சொல்லி அன்னைக்கே சனிக்கிழமை ரிமாண்ட் பண்ண விரும்பலை. நீங்கள் பெயிலுக்கு ஓன் பெயில் தரேன், நீங்கள் போயிட்டு வந்து நல்லா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க ஐயா. நான் வந்துட்டேன். வந்து இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில் இப்போ போன இடத்துல எனக்கு அங்கே லேட் ஆயிடுச்சு, காலதாமதம் ஆயிடுச்சு. அந்த காலதாமதத்தினால அங்கே ஜாமீனுக்கு நிற்க வைக்க முடியலன்னு வழக்கறிஞர் சொன்னார். சொன்ன உடனே திரும்பி வந்துட்டேன். இப்போ சார் வந்து உங்கள் நேம் சார் இப்போ வந்து இந்த இடத்துல வந்தேன். இவர் பாண்டித்துரை வந்து சக ஓட்டுநர் என்னை வந்து அண்ணா என்னென்ன நடந்தது, என்ன நிகழ்ச்சின்னு கேட்டார்.
சக ஓட்டுநர்
இதுதான் நடந்தது. அந்த அம்மா தமிழ் பீப்புள்ஸ்ன்னு சொல்லி என்னை திட்டுனது முதல் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொன்னது என்னை கோபத்தை உண்டு பண்ணது. அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக தான் போனேன். ஏன்னா நான் ஆட்டோ ஓட்டுநர். இதோ பாருங்க, இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி 3 நாள் என் பொழப்பு, என் வாழ்வாதாரம் பாதிச்சிருச்சு.
சரிண்ணா, இப்போ
சனி, ஞாயிறு, திங்கள். இன்னைக்கு நான் திங்கக்கிழமை அந்த வண்டியை எப்சி பண்ணியிருப்பேன். அந்த வண்டியில் எல்லாம் ரெடி பண்ணி இந்த ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கு.
உங்கள் மேலே வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்களா?
வழக்கு போட்டிருக்காங்க.
அதே மாதிரி இப்போ உங்கள்கிட்ட விசாரித்த மாதிரி அந்த பொண்ணுக்கிட்டையும் விசாரிச்சாங்களா?
இல்லை, அவங்கள விசாரணை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. வழக்கோட தன்மை வந்து அது வந்து உயர் அதிகாரிகள்
நீங்கள் அந்த ஆத்திரப்பட்டு பேசினதுனால, அசிங்கமாக பேசினதுனால பெண் கொடுமை.
நிலைய வந்து நல்லா வழக்கம் சொன்னார். அதிக
இப்போ அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கில் எப்படி போட்டிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ண வந்தான் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தது. அதனால தான் அது வந்து பிரச்சனையானது, அதுக்கு தான் இதானது. ஆனால் அந்த பொண்ணு அந்த வீடியோவை அழிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது, வாக்கிங் போகிறவங்களாம் என்னை யாருமே கண்டுக்கல போகலை அப்படின்ற மாதிரி தான் அதை சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பேசுனீங்க, அந்த வீடியோ பார்த்ததுலேருந்தே தெரியும் எல்லாருக்குமே, சக ஓட்டுநராக, இங்கே சக ஓட்டுநரானு இல்லை, சக மனிதராகவே நிறைய பேருக்கு தெரியும் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, அந்த வீடியோ பார்த்தோன்னே யார் மேலே தப்பு அப்படின்றது தெரியும். நீங்கள் ஒரு ஆத்திரத்தில் அந்த ஒரு வார்த்தை விட்டதுனால தான் அது இப்போ வந்து உங்கள் மேலே அந்த வழக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு மற்ற ஓட்டுநர்களின் உதவிகள் ஏதாவது தேவைப்படுதா?
இல்லை, இப்போதைக்கு எனக்கு இந்த இடத்துல யார் ஒரு உதவியும் சொல்லிக்கிறதுக்கு எனக்கு காவல்துறையில் இருக்க ஆய்வாளர் தக்க உதவி செஞ்சுருக்காங்க. எனக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துருக்காரு. என்னுடைய வாகனம் வெயிலில் வர்ற வரைக்கும் அங்கே இருக்கணும்னு சொல்லி நிறுத்திருக்காங்க. அது அவங்களுடைய உத்தியோகத்தன்மை, அது அப்படி இருக்குது. எனக்கு இன்னைக்கு வழக்கறிஞரை சந்தித்தேன். வழக்கறிஞருக்கு பண செலவு, என்னுடைய வாழ்வாதாரம் 3 நாள் பாதிப்பு, இந்த நிலைகளுக்கெல்லாம் ஆளாகிருக்கு. 163 ரூபா பணம். அந்த அம்மா மாதிரி எனக்கு என் வண்டியில் ஏறி இறங்கின மகளிர்களுக்கும் வயசானவங்களுக்கும் இரவு நேரத்தில் தான் அதிகமாக நான் வண்டி ஓட்டுவேன். என்னை நிறைய அதிகாரிகள் எத்தனையோ இடத்துல ஆட்டோவை மடக்கியிருக்காங்க. தகுந்த ஆவணங்கள் கொடுத்துருக்கேன். திருவான்மியூர் பஸ் டெர்மினஸில் நான் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லுவேன். அந்த இடத்துல என்னோட சக ஓட்டுநர்களுக்கும் தெரியும் நான் எந்த தவறான சூழ்நிலையும் யாருக்கிட்டையும் தவறுதலாக நடந்துக்கிட்டதில்லை, பேசிக்கிட்டதில்லை. 30 ஆண்டு காலமாக வண்டி ஓட்டுறேன். ஒரு வெளி மாநிலத்திலிருந்து வந்தாலும் சரி, அவங்க வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, இங்கே ஒரு சின்ன தவறு இழைக்கப்படுமே ஆனால் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டும் அதில் பாதிப்பை ஏற்படுத்துன்றதை நன்கு உணர்ந்தவனா. என்னை அநாகரிகமாக அவங்க பேசி என் கோபத்தை சீண்டி மிகப்பெரிய மனவேதனைக்குள்ளாக்கி என் வாயிலிருந்து இதுவரைக்கும் வராத வார்த்தையை வர வச்சதுக்கு காரணமே அந்த பெண்மணி தான்.
நான் என்னை வல்ல கடிச்சுக்கிட்டு வண்டியை விட்டு கீழே இறங்கிடக்கூடாது, அந்த அம்மாவை நம்ம ஏதாவது பேசணும்னா இன்னைக்கு இருக்கிற சூழல் சரியில்லைன்னு ரொம்பவே உணர்ந்தேன். அந்த அம்மா வீடியோ எடுத்தாங்களே, அந்த வீடியோவை நன்கு பாருங்க. தோளுல கையை போட்டுக்கிட்டு அந்த அம்மா கூட என்னை இஷ்யூ பண்ணணும்னு இவங்க வேற எங்கேயோ ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கலான்றது எனக்கு ஒரு உணர்வு இருக்கு. அவங்க பணம் கூட கேட்டிருக்கலாம் அந்த ஆட்டோ ஓட்டுநர், இல்லை அவங்களோட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்தது. ஆனால் எந்த தவறும் செய்யாத என்ன மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாக்கி அந்த இடத்துல என்னை பேசுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். அவங்க பேச தள்ளனாங்க என்ன, அதுதான் உண்மை. நான் பேசலை, என்னை பேசுகிற நிலைக்கு தள்ளப்பட்டேன். இந்த நிலையில தான் இன்னைக்கு 3 நாள் வாழ்வு இழந்த மாதிரி என்னுடைய கஷ்டம் எனக்கு, நான் என்னுடைய வேதனைகளை சொல்லி மாளாது. அந்த வண்டி எஃப்சிக்கு ரெடி பண்ணி 1.5 2 மாதம் 3 மாதம் அந்த வண்டி ஓடாமல் இருக்கு. 3 மாதம் அந்த வண்டியில் ஸ்டிக்கர் இல்லை, காவல்துறை வழங்கப்பட்ட அந்த ஸ்டிக்கர் இல்லை. அவங்க சந்தேகப்பட்டதுக்கு பூரா எவிடன்ஸாக சொல்கிறேன். அந்த வாகன ரோட்டில் ஓடி இருந்தால் காவல்துறை அதிகாரிகளால் மடக்கப்பட்டிருக்கும். ஏன் இதில் நீங்கள் ஸ்கேனர் ஓட்டலன்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். ஏன் வண்டி வழக்கு பதியப்பட்டிருக்கும். அந்த வண்டி ஓடாத வண்டி. ரெண்டாவது எஃப்சிக்கு ரெடி பண்ண வண்டி, டிங்கர் வேலை, பெயிண்டிங்கு, எலக்ட்ரீஷியனு, மெக்கானிக்கலு, அதை தனித்தனியாக வேலை பார்த்து அந்த வண்டியை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு எனக்கு 1.5 மாதம் 45 நாள்லேருந்து 60 நாள் காலம் எடுத்துக்கிடுச்சு. அந்த
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த வண்டியை வந்து எஃப்சிக்கு ரெடி பண்ண வண்டி அப்படின்றீங்க. எஃப்சிக்கு ரெடி பண்ண வண்டியை வந்து சவாரி அடிக்கக்கூடாதுன்றது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
இருக்கு.
அப்போ நீங்கள் அந்த வண்டியில் அந்த பேசஞ்சர் எப்படி ஏற்றிட்டு போனீங்க?
நான் எடுத்திருக்க கூடாது, அதுதான் உண்மை.
எந்த சுச்சுவேஷன்?
நான் அந்த சவாரி எடுத்ததே நான் செஞ்ச தவறும் கூட. முதற்கண் நான் எப்பவுமே அந்த 6925 TN 07 CB 6925 என்னோட இன்னொரு வாகனமும் இருக்கு. அந்த வாகனம் பள்ளி மாணவர்களை மட்டும் ஏற்றி இறக்குறதுக்காக இருக்கு.
அந்த வண்டியில் தான் உங்கள் ஐடி இருக்குது.
அந்த வண்டியில தான் என் ஐடி இருக்கு, ராபிட்டோல என் ஐடி இருக்கு. அந்த ராபிட்டோ ஐடியில எப்பவும் போல காமனா செல்போனை ஆன் பண்ணிட்டேன் டியூட்டி எடுக்கிறதுக்காக. இது முந்தி மாதிரி ஆட்டோ வந்து யாரும் பொதுமக்கள் வந்து வழியில வந்து ஆட்டோ வாங்கன்னு கூப்பிடுறது இல்லை. ஆட்டோ தொழிலை வீட்டுக்கு வர வைக்கிற மாதிரி ஆக்கி செல்போனுக்குள்ள கொண்டு வந்த பின்னாடி தொழில் மொத்தமாக அவங்க கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. கார்பரேட் நிறுவனங்களோட சில கைக்கூலிகள் செய்த செயல்களால, ஈனச் செயல்களால வாக்களிச்ச நாங்க சீரழிஞ்சு ரோட்டில் நிக்கிற எங்களுடைய வாழ்வாதார நிலையை தொலைச்சு நிக்கிற போது என்னுடைய வாழ்வு சூழ்நிலையை கருதி நான் சாதாரணமாக அந்த செல்போனை எடுத்து ராபிட்டோ ஆன் பண்ணி ஏதாவது பார்க்கலான்னு ஆன் பண்ணினேன். அந்த சவாரி வந்துருச்சு. அவங்கள ஏற்றி இறக்கினப்பதான் எனக்கு அந்த அந்த ஃபீல்னஸ்ஸே வந்துச்சு.
ஐயோ நம்ம அந்த வண்டியில் ஏற்றிட்டோமே, நம்ம 6925 ஆச்சு, அந்த அம்மா வேற சண்டை போட்டுச்சே, நம்ம வண்டி நம்பர் வேற இல்லாமல் இருந்துட்டோம், அது பெரிய தவறாக தெரியுமே அப்படின்னு நான் நினச்சேன். அதே நடந்துச்சு. காவல்துறை அதிகாரி வந்தார். பால்பாண்டி நீங்களானாரு. ஆமாண்ணே நான் தானே இறக்கி விட்டேனே. வாப்பா சார் உன்னை வார்ன் பண்ணுவார், என்னன்னு கேட்டுட்டு வந்துரு. அந்த அம்மா அந்த மாதிரி ட்வீட் பண்ணிட்டாங்கப்பா, ஹையர் ஆஃபீஸர்லேருந்து ரொம்ப பிரச்சனைப்பா நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே என் வண்டி எடுத்துக்கிட்டு நானாக தான் ஸ்டேஷனுக்கு போனேன். அவர் சொன்ன அந்த சார் சொன்ன உடனே மறுப்பு சொல்லாமல் நான் வண்டி எடுத்துட்டு தான் போனேன்.
உங்களை காவல்துறை அதிகாரி வாண்டடாக தேடியெல்லாம் வரல,
ஒரு சார் வந்தார்.
ஆள் யாருன்னு தெரிஞ்சதுனால வந்துட்டார்.
வந்த உடனே பால்பாண்டி தெரியும்னு நேரம் வந்தார். குமரன் சொல்லி என் நண்பர் இங்கே கட்சியில் இருக்காரு, குமரன், சுரேஷ், அவங்கெல்லாம் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்காங்க. அந்த நண்பர்கள் மூலியமா என்னை தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் பால்பாண்டி என்ன இங்கே வருவாருன்னா வண்டி ஓட்டுவார், அவர் எதுவும் தவறான செயல்கள்லாம் ஈடுபடக்கூடிய ஆளுங்கள்ல என்ன விஷயம் சொல்லுங்க, வேணா அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொல்லி, அப்புறம் சுரேஷ் சொல்லவும் நண்பர் அவர் பேர் நல்ல பேர் குமரன் வந்து சொல்றாரு, ஆனால் பால்பாண்டியன் உங்களை தேடி போலீஸ் வந்தாங்கண்ணே அப்படின்னாரு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்துருச்சு. அவர் வந்த உடனே சரிங்க நான் வர்றேன் ஸ்டேஷனுக்கு தரேன், நான் எந்த குற்றம் செய்யலை, நான் ஏன் பயப்பட போறேன்? என் மனசுல நான் ஒரு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. என்கிட்ட எந்த திருட்டு இல்லை, எந்த பொய் இல்லை, ஒழிக்கணும் மறைக்கணுன்ற அவசியமும் இல்லை. அந்த அம்மா செய்த குற்றத்துக்கு நான் பலியிட காவல்துறை அழைக்கும் போது ஒரு கண்ணியத்தோடு அந்த இடத்துக்கு போய் நிற்கிறது தான் ஒரு மனிதனுக்கு நல்ல அடையாளம்ன்றதுக்கு அடையாளமாக நான் ஒரு ஓட்டுநராக இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லி தகவல் வந்தோடனே நான் ஆய்வாளரை பார்க்க போயிட்டேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். காலையில் போனேன், சாயந்தரம் வரைக்கும் என்னை உட்கார வச்சுருந்தாங்க. உட்கார வச்சிருந்த இடத்துல நான் கேட்டதுக்கு அவங்க எந்த கொஸ்டினும் பண்ணல, என்னப்பா நடந்ததுன்னு விசாரிச்சாங்க. மற்றபடி எல்லாமே வெளி விசாரணைகளாக தான் நடந்தது. என் ஆட்டோவை எனக்கு விற்றவங்க, என் ஆட்டோவை ஓட்டின டிரைவர்ஸு, அந்த ஐடி சார்ந்தது, இது சம்பந்தமா வெளி விசாரணைகளாக நடந்திருக்கு. இதோடைய எண்டு முடிவு எல்லாமே பால் பாண்டின்றது உறுதியான பின்னால காவல்துறை ஒரு முடிவுக்கு வந்து அப்படியே விட்டுருக்கலாம், என் வாழ்க்கையை சேதப்படுத்தாம. இன்னைக்கு ஒரு 3 நாள் என் வாழ்வியல் பாதிப்புக்கு ஆளாக்கிடுச்சு, அவ்வளவுதான்.
இப்போ வந்து நாளைக்கு உங்களை வந்து கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்கிறாங்களா இல்லை ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்களா?
ஆமா, இல்லை ஸ்டேஷனுக்கு இப்போ நீங்க ஜாமீன்ல வந்த உடனே வந்து வண்டி எடுத்துங்கன்னு சொல்லிட்டாரு.
வண்டி எடுத்துட்டிங்களா?
எடுக்கல, என்ன வண்டி எடுக்கல.
அது கோர்ட்டில் அவங்க அந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால நாளைக்கு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு சொல்லுவாங்க.
அது நான் அந்த அந்த கோர்ட்டில் வந்து இப்போ அவங்க வழக்கு நான் வந்து அது எப்படி சொல்றது தமிழ்லன்னா அவங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அந்த இது அதுக்கு நான் அந்த இதை வாங்கிட்டு அவங்க கையில் கொண்டு போய் கொடுத்துட்டேன்னா நீ வண்டி எடுத்துக்கப்பான்னு சொல்லியிருக்காரு ஆய்வாளர். அதனால ஒன்றும் தவறு இல்லைப்பா,
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ வந்து பப்ளிசிட்டி பண்ணலாமா?
தாராளமாக செய்யுங்க. இது சுதந்திர ஆட்டோ இதுலேருந்து வந்த அந்த மாவட்ட செயலாளர் எல்லாருக்கும் நன்றி. எல்லா ஓட்டுநருக்கும் ஒன்று தான். இன்றைய காலநிலை சரியில்லை. வாகனம் ஓட்டுறோம், மனசாட்சி இருக்கவங்க நம்ம எவ்வளவோ மழையிலையோ வெயிலையோ வண்டி ஓட்டுறோம். எல்லா காவல்துறையினரும் இந்த மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல ஒரு விதமாக ஆட்டோ டிரைவர்னால் ரொம்ப தவறாக பார்க்குறீங்க, அந்த எண்ணத்தை மாற்றிக்குங்க. ஆட்டோ ஓட்டுநர் வந்து நல்லவங்க. எல்லோரும் வெளியிலேருந்து வரவங்க வந்து இப்படி ஒரு நீங்கள் வந்து ஒரு மொழி தெரியாத இடத்துல இப்படி ஒரு அநாகரிகமான செயலை செஞ்சுட்டு போகிறீங்க, இது தவறானது. அடுத்து எல்லா ஆட்டோ ஓட்டுநரும் ஒரு விஷயம் சொல்கிறேன், வெளி மாநிலத்திலேருந்து யார் வந்தாலும் வெளிநாட்டிலேருந்து யார் வந்தாலும் தயவு கூர்ந்து சொல்கிறேன், அவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. அப்படியாப்பட்ட பணம், அப்படியாப்பட்ட வருமானம் இதெல்லாம் வந்து நம்மளை பெருசாக உயர்த்திடாது. கோடிகளில் வாயை திறக்கிற இடங்கள்ல எல்லாம் ஊழல் பட்டியல் என்னென்னவோ வருது. பேப்பரை திறந்தா அதான் இருக்குது, நியூஸை திறந்தா அதான் இருக்குது. 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கும் கஷ்டப்படுற ஆட்டோக்காரனுக்கு எவ்வளோ வேதனை இருக்குது பார்த்துக்குங்க. எனக்கு வந்த வழி வேதனை உங்களுக்கு வர வேணாம். ரெண்டாவது, வெளி மாநிலத்தவர், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வெளி மாநிலத்தவர் வெளி நாட்டினர் வந்தால் அவங்கக்கிட்ட பணம் காசுக்கு ஆர்கியூ பண்ணாதீங்க, அது வேண்டாம். நமக்கு தமிழ்காரங்க, நம்மளை புரிஞ்சவங்க, நம்ம கலாச்சாரத்தில் பிறந்தவங்க, சரி அண்ணன் தானே விடு அப்படின்னு நினைக்கலாம். சரி தம்பி விட்றா டேய் போடா அப்படின்வாங்க. அது நம்ம உணர்வு. பாருங்க, இது இந்த வெளிமாநிலத்துக்காரங்க நம்மளுடைய பண்பாடு தெரியாதவங்க எவ்வளோ ஒழுக்கமாக நடந்த எனக்கு எப்படி ஒரு சிறப்பு பரிசு கொடுத்துட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா?
அவங்க உங்களை ஆதங்கப்படுத்துனதுனால தான் நீங்கள் கோவப்பட்டு அந்த வார்த்தையை விட்டீங்க.
முழுக்க முழுக்க அவங்க என்ன மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை சாடி அந்த அம்மா பேசினாங்க. இது என் குழந்தை மேல ஆணை. முன்னாடி 2 ஆட்டோ ஓட்டுநர் அந்த ஒண்ணு இல்லை, ராபிடோவுக்கு இந்த உண்மை தெரியும். என்னை விட்டுருங்க, நான் சொல்ற பொய்யா உண்மையான்றது எனக்கு தெரியாது. நான் சொல்ற வார்த்தையை நீங்க நிர்ணயிக்க கூட வேண்டாம். ராபிடோ நிறுவனத்துக்கு இந்த உண்மை தெரியும். அவங்கள யாரோ முன்னாடி ஒரு டிரைவர் அதே டியூட்டி எடுத்திருக்காரு, கேன்சல் பண்ண வேணான்ட்டு பணம் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காரு. அந்த வார்த்தைக்கு தான் அந்த அம்மா என்கிட்ட ஒரே வார்த்தை சொல்றாங்க, don't argue with me, came to my location. நாங்க நாம் I'm on the வேன்னு அவங்கள பிக்கப் பண்ண அந்த இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி அந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்குள்ள போய் ஏற்றும் போது அந்த இடத்துல சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் இருந்தா எல்லாருக்கும் இந்த உண்மை வழங்கும். அவங்க ஏத்துன இடம் மிக பாதுகாப்புக்குரிய இடம் தான், கண்டிப்பா இருக்கும் கேமரா. அதுக்குள்ள இருக்கிற நிறுவனத்தை சார்ந்தவங்க அவங்க வண்டியில ஏறின விதம் அதை நீங்க கொஞ்சம் வெளிப்படுத்துனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வாங்க.